மணமகள் தேவை என்று வித்தியாசமான முறையில் விளம்பரம் செய்த இளைஞர், குவியும் போன் கால்கள். கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்தில் வசித்து வருபவர் உன்னிகிருஷ்ணன், வயது முப்பத்தி மூன்று. இவர் திருமணத்துக்கு வரன் தேட விசித்திரமான ஒரு விளம்பரத்தை கொடுத்திருக்காரு. அந்த விளம்பரத்துல எந்த வாழ்க்கை துணையை எதிர்பார்த்து நான் காத்திருக்கும் காலம் நீண்டு கொண்டே இருக்கின்றதோ, அதனால் அதற்கு தீர்வு காண எனக்கு ஒரு யோசனை வந்தது. அதன்படி எனது கடையில் மணமகள் தேவை என்று பிளாக் கார்டு போல விளம்பரம் கொடுத்திருந்தேன் என்று தெரிவித்திருந்தார். மேலும் அதில் ஜாதி மதம் பேதமில்லை என்று சொல்லி எனது செல்போன் நம்பரையும் கொடுத்திருந்தேன். அதை எனது நண்பர் போட்டோ எடுத்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்திருக்காரு. இதனால் எனக்கு அழைப்புகள் வந்து கொண்டே இருந்தன. தற்போது ஓயாமல் என் செல்போனில் ரிங் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. இந்தியாவிலிருந்து மட்டுமல்ல, ஆஸ்திரேலியா, இத்தாலி மாதிரியான நாடுகளிலிருந்தும் அழைப்புகள் வருகின்றது என்று அவர் தெரிவிச்சிருக்காரு. தன்னை போலவே வாழ்க்கை துணையை எதிர்பார்க்கும் இளைஞர்கள் சிலரும் தனக்கு அழைப்பு விடுத்து வருவதாகவும் உன்னிகிருஷ்ணன் தெரிவிச்சிருக்காரு. அதில் தங்களுக்கு பிடிக்காத வரன்களின் தொடர்பு எண்ணை எங்களுக்கு பகிருங்கள் என்றும் அவர்கள் உன்னியிடம் கோரிக்கை வைத்திருக்காங்களாம்.
மேலும் புற பட தரக்கிறது உங்கள் சேவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.